தாத்தாவோட விபூதி எடுத்துன்னு போய் கொடுத்தா எல்லாருக்கும் குழந்தை பிறகுது. நோயாளிங்க, ஹார்ட் அட்டாக்காரங்க, கேன்சர் நோய்க்காரங்க எல்லாருக்குமே நல்லாயிடும். அவரோட விபூதி தண்ணியில் போட்டு வயிற்று வலினா கூட குடிச்சா கூட நல்லாயிடும்.
கேள்விப்பட்டு வந்தேன், நெட்டில் பார்த்துட்டு வந்தேன். நான் வந்தது எனக்கு பல மனசு மனசு கஷ்டம், நிறைய பிரச்சனைகள், உடல் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும். ஆனால் இங்கே வந்ததுலேருந்து எனக்கு எல்லாமே ஒரு மாற்றங்கள் வந்திருக்கு.
ஐயா, அந்த ஒரு கிணத்துல ஜீவசமாதி ஆகியிருக்காங்கன்னு சொன்னாலேங்க, அந்த கிணறு எங்கங்கய்யா இருக்குது?
இதோ இருக்கு, இதோ இருக்கு.
இதுங்களா?
ஆ.
ஓ, இதுக்குள்ள ஐயா ஜீவசமாதி.
siddhargal வழியில் பயணிக்கும் அனைத்து ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அடியேன் விக்னேஷின் ஆத்மா வணக்கம். நான் இன்னைக்கு ஸ்ரீமத் வெங்கட சுபானந்த சுவாமிகள் ஜல சமாதியில் இருக்காங்க. பொதுவாக ஜீவ சமாதியில் ஜலசமாதி அப்படின்னு சொன்னால் மிகவும் பெருமைக்குரியதுங்க. நீருக்கு எப்பொழுதுமே காந்த சக்தி அதிகம். அதுவும் நீரிலே ஜீவ சமாதி ஆகிற சித்தர்களுடைய இடத்துல நம்ம இருக்கும்போது அந்த காந்த ஆற்றல் மிகவும் அபரிவிதமாக இருக்குங்க. அப்பேற்பட்ட புனிதமான இடத்துல தாங்க நான் இன்னைக்கு இங்கே இருக்கேன். நான் இங்கே எப்படி போனேன் அப்படிங்கிற தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? வாங்க சொல்கிறேங்க. ஒரு நாள் இரவு நான் தூங்கிட்டு இருக்கும்போது என்னுடைய கனவுல ஐயா வந்தாங்க. ஐயாவோட உருவப்படம் இருக்கு. கீழே வந்து ஒரு மேடை மாதிரி அமைச்சு அதில் விளக்கு எரிஞ்சிட்டு இருக்குங்க. வழிபாடு செஞ்சிட்டு இருக்கேன். அதற்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா கடல் இருக்கு. கனவு ரொம்ப புதுசாக இருக்கே அப்படின்னு எனக்குள்ள ஒரு சிந்தனை. ஐயாவோட உருவப்படம் என்னோட மனசுல நல்லா பதிஞ்சிருச்சுங்க. நான் இந்த siddhargal வழிபாட்டில் இருக்கிறனால ஐயாவை சீக்கிரமா அடையாளம் கண்டுகிட்டேன். நான் ஐயாவை தேடி போனேன். அங்கே போனதுக்கு அப்புறம் தான் எனக்கு தகவல் தெரியுது, ஐயா ஜலசமாதி அப்படின்னு. என்னுடைய கனவுல ஐயாவுடைய படத்துக்கு பின்னாடி கடல் இருந்ததுங்க. அப்ப எனக்கு அதுக்கான அர்த்தம் புரியல. ஆனா அங்க போனதுக்கு அப்புறம் தான் புரிஞ்சுது, ஓ அதற்கான அர்த்தம் ஐயா ஜலசமாதி அப்படின்னு. வாங்க, ஐயா செஞ்ச மகத்தான அற்புதங்களும் சுவாரஸ்யமான ஐயாவோட வாழ்க்கை வரலாறும் நாம தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீமத் வெங்கட சுபானந்த சுவாமிகளை பக்தர்கள் thatha siddhar அப்படின்னு கூப்பிடுவாங்க, sengal siddhar அப்படின்னு கூப்பிடுவாங்க. sengal siddhar அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு மிகப்பெரிய வரலாறே இருக்கு. வாங்க, அதை பின்னாடி நம்ம பார்ப்போம். சுவாமிகள் பார்த்தீங்கன்னா ஸ்ரீமத் ஈரு சச்சிதானந்த சுவாமிகள் மரபில், அதாவது அந்த பரம்பரையில வந்தவங்க தான் நம்மளுடைய வெங்கட சுபானந்த சுவாமிகள். சுவாமிகள் வாழ்ந்த காலத்துல தணிகாச்சலம் அப்படின்னு ஒரு ஐயா இருக்காங்க. அவங்களுடைய தோட்டத்துல தான் சுவாமிகள் தவத்துல இருந்திருக்காங்க. ஆனா அங்க எத்தனை காலம் இருந்தாங்க அப்படிங்கிற தகவல் நமக்கு தெரியலங்க. தணிகாச்சலம் மட்டும் இல்லைங்க, இன்னும் சில பேர் சுவாமிகள் கூட இருந்து சுவாமிகளுக்கு பணிவிடை செஞ்சு சுவாமிகளை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அதுக்கு பலனா சுவாமிகள் அவங்களுக்கு வேதாந்த பாடம் அனைத்துமே சொல்லி கொடுத்துருக்காங்க. பூஜை, புனஸ்காரம், இது மாதிரி நிறைய விஷயங்களை சுவாமிகள் அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. சென்னையில சுமார் நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த சித்தர்கள்ல குறிப்பிட்டு சொல்லக்கூடிய சித்தர்கள்ல சுவாமிகளும் ஒருவருங்க. சுவாமிகள் சென்னைக்கு எதுக்கு வந்தாங்க, எப்படி வந்தாங்க அப்படிங்கிற தகவல் எதுவுமே நமக்கு தெரியல. ஆனா சுவாமிகளுடைய தெய்வீக ஆற்றலை உணர்ந்த மக்கள், சுவாமிகளுடைய கருணையை பார்த்த மக்கள், அவங்களுடைய சிந்தனைகள், செயல்கள் எல்லாமே சுவாமிகள் அவங்கள எளிதா கவர்ந்தாங்க.
தாத்தாவோட விபூதி எடுத்துன்னு போய் கொடுத்தா எல்லாருக்கும் குழந்தை பிறகுது. நோயாளிங்க, ஹார்ட் அட்டாக்காரங்க, கேன்சர் நோய்க்காரங்க எல்லாருக்குமே நல்லாயிடும். அவருடைய விபூதி தண்ணியில் போட்டு வயிற்று வலினா கூட குடிச்சா கூட நல்லாயிடும். நான் எடுத்துன்னு போய் கருணூரில் கொடுத்துருக்கேன், பவனாசில் கொடுத்துருக்குறேன். எல்லா இடத்துலையும் எல்லாருக்குமே வெற்றி தான். குழந்தை இல்லாதவங்களும் கொடுத்து எல்லாருக்கும் ஜெயமாயிடுது. ஆண் குழந்தை பெண் குழந்தைன்னு எல்லாருக்கும் இருக்குது. எல்லா நோய்க்குமே அந்த ஒரு விபூதி ஒன்று போதும், அவருடைய அருள் நல்லா கிடைக்கும்.
சுவாமிகள் செஞ்ச அற்புதங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏராளம் இருக்குங்க. ஒரு நாள் சுவாமிகள் கிட்ட வேதாந்தம் கற்றுக்கிட்ட சீடர்கள், ஐயா எங்களுக்கு சிவனுடைய பாசுபத அஸ்திரத்தை பார்க்கணும் அப்படின்னு எங்களுக்கு ஒரு விருப்பம் ஐயா, எங்களோட விருப்பத்தை நிறைவேற்றுங்க சீடர்கள் சுவாமிகள் கிட்ட கேட்டிருக்காங்க. சுவாமிகள் நமக்கு அதெல்லாம் தேவையில்லாத வேலைப்பா, அதை விட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா ஐயா நாங்க கண்டிப்பா பார்க்கணும், எங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றுங்கள் அப்படின்னு சீடர்கள் கேட்டிருக்காங்க. அவர்கள் கேட்டுக்கிட்டதுக்கு இணங்க ஒரு மணி நேரம், சரியா ஒரு மணி நேரம் சுவாமிகள் ஆழ்ந்த தவத்துல இருந்து அந்த பாசுபத அஸ்திரத்தை வரவழைச்சி சீடர்களுக்கு காட்டியிருக்காங்க. சிவனுடைய பாசுபத அஸ்திரத்தை வரவழைச்சா அதற்கு நாம வேலை கொடுக்கணும். அதனால சுவாமிகள் அந்த அஸ்திரத்திற்கு இந்த பகுதி முழுவதும் மழை துளிகளா இருந்துட்டு நீ போயிடு அப்படின்னு சுவாமிகள் அந்த அஸ்திரத்துக்கு கட்டளையிட்டு இருக்காங்க. சுவாமிகள் கட்டளைக்கு இணங்க அந்த பகுதி ஃபுல்லாவுமே ஒரு வாரம் விடாம மழை பெஞ்சிட்டு சுவாமிகள் கட்டளையை நிறைவேற்றிட்டு அந்த அஸ்திரம் போயிடுச்சுங்க.
என்னென்ன பிரச்சனைகள் இருக்குதோ, என்ன அவங்களுக்குரிய காரியங்கள் நடக்கணுமோ, இது விண்ணப்பம் வச்சுட்டு போகிறாங்க. அதுக்கு ரெண்டு பழம் எலுமிச்சை பழம் வாங்கி வைக்கிறாங்க. அந்த பூசை நைவேத்தியம் பண்ணி அது எது எது செயல்பாடு நினைச்சோன்னா அது செயல்பாடு நடக்குது அப்படின்னு அன்னதானத்துக்கு பணம் கொடுக்குறாங்க.
அந்த காலத்துல பாத்தீங்கன்னா பருவமழை சரியா பெய்யாம சென்னை முழுவதும் ரொம்ப வறட்சிங்க. விவசாயத்திற்கு தண்ணி இல்லை. அவங்க வளர்க்கக்கூடிய பிராணிகள் ஆடு மாடு அதுகளுக்கு வைக்கக்கூட தண்ணி இல்லைங்க. ரொம்ப தண்ணீர் பஞ்சம் அந்த காலகட்டத்துல. அந்த காலத்துல சுவாமிகளுடைய அருளை உணர்ந்த பக்தர்கள் மக்கள் வந்து சுவாமிகள் கிட்ட, ஐயா இந்த மாதிரி ரொம்ப வறட்சி ஐயா, வாழ்வதற்கே எங்களுக்கு வழி இல்லை, தண்ணீர் பஞ்சம் ரொம்ப இருக்கு, எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு சுவாமிகள்கிட்ட போய் அவங்க வேண்டும் போது சிரிச்சிட்டு வானத்தை பார்த்து ஏதோ மூணு மூணுன்னு ஏதோ சொல்லிட்டு இருந்திருக்காங்க. அடுத்த நொடி செம்ம மழை, சென்னையே தண்ணியில மிதந்துச்சு. இரண்டாவது நாளும் நல்ல மழை. மூன்றாவது நாள் சென்னையில இருக்கக்கூடிய அத்தனை ஏரியும் நிரம்பி இருக்குங்க. அத்தனை ஏரியும் நிரம்பி சென்னையில அந்த வறட்சி அப்படிங்கிறதே இல்லாம போயிடுச்சு. பொதுவா சித்தர்களுடைய கட்டளைக்கு இந்த இயற்கையும் அடிபணிவுங்க. பஞ்சபூதங்களும் சித்தர்களுக்கு கட்டுப்படும். அது மட்டும் இல்லாம சுவாமிகள் அட்டமா சித்துகள்ல கை தேர்ந்தவருங்க. நிறைய சித்துகள் அவர் செஞ்சிருக்காரு. நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியாமலேயே காலப்போக்கில் மறைஞ்சிருச்சு. ஐயா வாழ்ந்த காலத்துல ஐயா தங்கியிருந்த இடத்துல ஒரு கிணறு இருக்கு. அந்த கிணத்துல தான் ஐயா வந்து ஜலசமாதி ஆகியிருக்காங்க. இன்னமும் அந்த கிணற்றுல அவருடைய உடல் உயிர்ப்புடன் மிதந்து கொண்டு தாங்க இருக்குது. ஆனா மேல ஒரு ஸ்லாப் கல்லை வச்சு மூடி இருக்காங்க. சுவாமிகள் சென்னைக்கு வந்த பல மாதங்கள் அங்கதான் தங்கியிருந்தாங்க. நிறைய இடத்துல தங்கியிருப்பாங்க. அப்படி தங்கியிருக்கும் போது அங்க இருக்கக்கூடிய மக்கள் சுவாமி நல்லா பார்த்துக்கிட்டாங்க. சுவாமிகளுக்கு பசிக்கும் போது யாராவது ஒருத்தவங்க வீட்டுல போயிட்டு சாப்பாடு கேட்பாங்க. அங்க இருக்கிறவங்க உணவு கொடுப்பாங்க. அந்த உணவை வந்து அவரோட கையில தான் வாங்குவாங்க. கையில எந்த அளவுக்கு பத்துதோ அந்த அளவுக்கு வாங்கி சாப்பிட்டுட்டு சுவாமிகள் கிளம்பிடுவாங்க. அன்னைக்கு சுவாமிகளுக்கு உணவு கொடுத்த வீட்டுல லட்சுமி கலாச்சம் உண்டாகுங்க. அந்த காலத்துல கூடு விட்டு கூடு பாஞ்ச வித்தைகளும் மக்களுக்கு சுவாமிகள் நேரடியாகவே செஞ்சு காமிச்சிருக்காங்க. அதே மாதிரி ஒரே நேரத்துல பல இடத்துல சுவாமிகள் தோன்றி மக்களுக்கு ஆசீர்வாதமும் பண்ணியிருக்காங்க.
வணக்கம், என் பேர் டில்லிராம். இவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, ஓம் சத் திருத்துறை இந்திரபீடம் கரபாத்திர சாமிகள் பரம்பரையிலும் ஈசூர் சச்சிதானந்த சாமிகள் மரபில் வந்த ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சுவாமி. ஈசூர் சச்சிதானந்த சாமிகள் இருக்கும்போது வேதம் வேதாந்தெல்லாம் கற்றுக்கிட்டு பின்னாளில் இங்கே வந்து பல இந்த அஷ்டமாசத்தில் லெகிமா மகிமாலாம் இங்கே பண்ணி காமிச்சு பல மக்களுக்கு பல நன்மைகளை செய்து அன்னதானங்களை செய்து வைத்திருக்கிறார். வழி வழியாக இங்கே நாங்கள் செஞ்சுட்டு வரோம்.
சுவாமிகளுக்கு sengal siddhar அப்படின்னு இன்னொரு பேர் இருக்கு அப்படின்னு நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். அந்த பேருக்கான வரலாறை நம்ம பார்ப்போங்க. அந்த காலத்துல சுவாமிகள் நிறைய இடத்துக்கு போவாங்க. அதுவும் நடந்தே தான் போவாங்க. அப்படி போகும்போது ஒரு இடத்துல செங்கல் வியாபாரி செங்கல் சூளையில செங்கல் அடுக்கி மாட்டு வண்டியில வச்சுட்டு நிறைய பேர் சுவாமிகளுக்காக காத்திருப்பாங்க. அப்படி அந்த இடத்துக்கு சுவாமிகள் வரும்போது ஏதோ ஒரு வண்டியிலேருந்து ஒரு செங்கலை சுவாமிகள் எடுத்துட்டு வருவாங்க. அன்னைக்கு அந்த வண்டிக்காரனுக்கு அவனுடைய செங்கல் எல்லாமே விட்டுருங்க. அன்னைக்கு அமோகம் தான் அவனுக்கு. இதே மாதிரி சுவாமிகள் ஒவ்வொரு நாளும் அந்த இடத்துக்கு போயிட்டு யாரோ ஒருவருடைய வண்டியிலிருந்து ஒரு செங்கல் எடுத்துட்டு வருவாங்க. அவருக்கு அன்னைக்கு வியாபாரம் ரொம்ப நல்லா இருக்கும். அதனாலே மக்கள் சுவாமிகளை sengal siddhar அப்படின்னு கூப்பிடுவாங்க. சுவாமிகள் அப்படி எடுத்துட்டு வர செங்கலை அவர் தங்கியிருக்க இடத்துல சேர்த்து வைப்பாருங்க.
நான் ரெண்டு வாரமாக அந்த ரெண்டு வருஷம் வந்துட்டு இருக்கேன் இந்த கோயிலுக்கு. வியாழக்கிழமை இருக்கேன். ரெண்டு வாரமாக வரல. ரெண்டாவது வாரம் வந்து வியாழக்கிழமை நைட் ரெண்டு மணிக்கு அவர் வந்து என்னை வந்து தட்டி, அரை தூக்கத்தில் இருக்கேன், நல்லா தெரியுது, முழிச்சிட்டு இருக்கேன். அவர் வந்துட்டு ரெண்டு கரெக்டாக மணி ரெண்டு இருக்கும். அவர் தட்டி என்னை வந்து தட்டி எழுப்புறாரு. என்னை தட்டி எழுப்பினோடனே என்னடா யாரோ நின்றுட்டு தாத்தா மாதிரி இருக்கே சொல்லி முழிக்கிறதுக்குள்ளே அவர் தலையை தலையில் வந்து கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு போயிட. உடனே எழுந்து போய் வீட்டில் என்னோடய மனைவி கிட்ட கூப்பிட்டு இதே போல் வந்தா இல்லை இல்லை நீ ரெண்டு வாரமாக கோயிலுக்கு போகல, தாத்தா தான் உன்னை வந்து.
ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி தனது ஆத்மாவை புரிந்து கொள்ள முடிவு செய்தார் நமது சுவாமிகள். ஜலசமாதி மூலம் பரிபூரணம் அடைய அவர் தீர்மானித்தார். அதற்காக அவரோட சீடர்களை கூப்பிட்டு முனுசாமி உள்ளிட்ட அஞ்சு பேர்கிட்ட தன்னோட விருப்பத்தை சுவாமிகள் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அக்டோபர் பதினெட்டாம் தேதி, அதாவது ஐப்பசி புரட்டாசி நட்சத்திர தினத்தன்று சுவாமிகள் அந்த கிணற்றுக்குள்ள இறங்கி ஜலசமாதி ஆகியிருக்காங்க. சுவாமிகளோட சீடர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து சுவாமிகள் சேகரித்து வச்ச அந்த செங்கல் மூலியமாகவே அந்த கிணற்றுக்கு மேலே ஸ்லாப் மாதிரி போட்டு அங்கே சுவாமிகளுக்கு ஜீவசமாதி வச்சிருக்காங்க. கொஞ்ச நாள் அந்த மகானுடைய ஜீவசமாதி வழிபாட்டில் இருந்திருக்குங்க. சில காலத்துக்கு பிறகு வழிபாடு இல்லாமல் அப்படியே குறைஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட நூறு வருடங்களுக்கு பிறகு மீண்டும் சுவாமிகளை மக்கள் தேடி நிறைய பேர் போக ஆரம்பிச்சிருக்காங்க. சொல்லப்போனால் என்ன மாதிரிங்க, என்ன மாதிரி நிறைய பேர் கனவுல சுவாமிகள் போய் அவங்களுடைய வரவை மக்களுக்கு தெரிவிச்சிருக்காங்க.
மிகு கொடை கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வலி வனமுறை.
அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ஜீவசமாதி நடந்த குரு பூஜை அன்னைக்கு திரு டெல்லிராம் அப்படிங்கிறவங்க வந்திருக்காங்க. அங்கே வந்து சுவாமிகளை பார்த்து சுவாமிகளுடைய அற்புதங்களை உணர்ந்து சுவாமிகளுக்கு சீடராக மாறினாங்க. இப்போ அந்த கோவில் முழுமையாக அவங்க தான் எடுத்து பார்த்துக்கிறாங்க. தற்பொழுது திரு டெல்லிராம் அவர்கள் திரு சாஜி மற்றும் திரு குமரன் உள்ளிட்ட மேலும் சிலருடன் சேர்ந்து வெங்கட சுபானந்த சுவாமிகள் ஜீவசமாதி, அதாவது ஜலசமாதியை மிகவும் சிறப்பாக நடத்திட்டு வராங்க. இவங்களுடைய தொலைபேசி எண் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்கள் சென்னைக்கு வரும்போது சுவாமிகளோட ஜீவசமாதிக்கு போயிட்டு வாங்க. சுவாமிகளோட ஜீவசமாதி பழைய வண்ணாரப்பேட்டை மகாராணி போஸ்ட் ஆஃபீஸ்க்கு ஆப்போசிட்டில், அதாவது கோதண்டராமன் தெரு, அங்கே தான் சுவாமிகளோட ஜீவசமாதி இருக்குது. அங்கே போயிட்டு யாரை கேட்டாலுமே அட்ரஸ் சொல்லுவாங்க. நன்றி. மீண்டும் மற்றொரு siddhargal ஜீவசமாதியில் காண்போம்.